சரிடா, 11ஆம் வகுப்பு டி பிரிவு கணினி பயன்பாடுகள் பாடத்துக்கு 2024-25 இந்த கல்வியாண்டுக்கான வகுப்பு தலைவர் தேர்தலுக்காக வந்து பார்த்தா நம்ம 3 பேர் நிற்கிறாங்க. யார் யாருன்னா கலைச்செல்வன் ஐ, கிருஷ்ணராஜ் கா, சர்மா ஷா. இவங்க 3 பேர் வந்து இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. இப்போ இந்த வகுப்பு தலைவருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த போட்டியிடுறதுல எப்படி நீ தேர்ந்தெடுக்க போகிற அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதில் யார் வகுப்பு தலைவனாக இருந்தால் வகுப்பு சரியாக பார்த்துப்பான், சரியா? இங்கிலீஷும் சரி, அவன் ரெகுலராக வருவான், நல்லா படிக்கிறவனா இருப்பான், எல்லாருக்கும் ஒழுக்கமானவனாக இருப்பான், முன்னுதாரணமாக இருப்பான்னு யாரு தோணுதோ அவனுக்கு போடு. மற்றபடி சார் என்னோட ஊர்லேருந்து வரான் சார், என் கூட ஒன்றா சாப்பிட்றான், என் கூட ஏற்கனவே இங்கே படித்தான் அப்படிங்கிறத தாண்டி அவன் சரியாக இருப்பானான்னு பாரு, சரியா? ஏன்னா அவன் தான் இந்த இதுக்கு பொறுப்பாக இருக்க போகிறான். கடைசி 12th முடிச்சுட்டு போகிற வரலும் நான் அவனை தான் யூஸ் பண்ணுவேன் நிறைய விஷயத்துக்கு. அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுப்பேன், அவங்ககிட்ட தான் எந்த விஷயமும் சொல்லுவேன், அவன் தான் உனக்கு தகவல் சொல்லுவான். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சரியாக இருப்பான், ஜென்யூனாக இருப்பான், பொய் சொல்லாதவனா இருப்பான், லீவ் போடாமல் இருப்பான், நல்லா மார்க் எடுப்பான்ற மாதிரி தோன்றவனுக்கு மட்டும் பண்ணு, சரியா? நீ மட்டும் என்ன பண்ணுற, என் கூட சாப்பிட்றான் வரான் போகிறான்ற மாதிரிலாம் தேர்ந்தெடுத்துறாத, சரியா? இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா கலைச்செல்வனுக்கு வந்து பென்ட்ரைவ், அவனோட சின்னம் வந்து பென்ட்ரைவ் கலைச்செல்வனுக்கு. அதே போல் வந்து கிருஷ்ணராஜுக்கு வந்து கம்ப்யூட்டர் ஐக்கான், சர்மாவுக்கு வந்து மொபைல் ஃபோன், இதான் இவங்களோட சின்னம், சரியா? இதில் வந்து பார்த்தோன்னா இந்த சின்னத்துக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ஒரு இடம் இடைவெளியாக இருக்கும். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிக் மார்க் போட்டு போகணும், சரி? அதில் வந்து யாருக்கு நீ வந்து ஓட்டு போட போறியோ அவங்களுக்கு நேராக வந்து ஒரு ஓட்டு தான் போடணும், ஒரு ஆளுக்கு தான், சரியா? ஒரே ஒரு ஓட்டு தான் போடணும். அவங்களுக்கு டிக் மார்க் இந்த மார்க்கர் பெண்ணுங்க இருக்கும், சரியா? வர வந்து டிக் பண்ணிட்டு யாருக்கு நேராக போட போறியோ போட்டு ஒரு பவுல் வச்சிருப்போம், அதில் மடிச்சு போட்டுடணும், சரியா? அந்த எல்லோ கலர் கொண்டுடா பவுல். இந்த அப்படியே வரிசையாக வந்து ஒருத்தர் வாங்கிக்கோ. இங்கே வந்து தான் டிக் பண்ணி போடணும், சரியா? சரி, இல்லாட்டி அப்படியே நான் வரிசையாக கூப்பிட்றேன் வாடா. அந்த இதுவும் எடுத்து வச்சுட்டோடா. சீட்லாம் இருக்குடா, அது இருக்கட்டும், அது சின்ன சின்ன தானே, பெரிய இதுதானே இருக்க போகுது, சரியா? பரடி இந்த 4 இதில் யாருக்கு போட போறியோ அதை என்ன பண்ற, கொஞ்சம் நேரம் டிக் பண்ணிட்டு இப்படி உள்ள போட்டு மடிச்சு நாலா மடிச்சு உள்ள போட்டணும், சரியா? இப்படி வைடா. இங்க பக்கத்துல உட்காந்து அப்படி அடி போயிடு, அப்படியே போய் உட்காந்து உங்களுக்கு அப்படியே போயிடு. நீ தான்டா சஞ்சய், இங்கேயே உட்காராதடா, கொஞ்சம் அப்படியே போயிடுறா. சரி, அட்னஸ் படி கூப்பிடுவோமா? ஆகாஷ் வாடா. மொத்தம் படிச்சுட்டு உன் டேர்ன் வரும்போது வந்து உங்களோட ஓட்டை போட்டுட்டு போ. ஆகாஷ், இதுல யாருக்கு போட போற பாரு, இந்தா டிக் பண்ணு. இங்க யாரும் பார்க்காதடா, படிக்கிற வேலையை பாடுறா. உந்தாண்டா படிக்கிற வேலையை பாடுறா. அப்படியே அடிச்சிடு. ஆகாஷ்க்கு அப்புறம் யாரா?
அடுத்த ஆள்ரா. படிக்கிறவர் இருப்பாரு. அடுத்து பரத்க்கு அப்புறம் யாரா? அடுத்த ஆளு. என்னடா அடுத்த இருந்தாலும் சொல்லுங்க, என்ன எட்டி எட்டி பார்த்துங்கிறா? கொஸ்டின் செய்திடுறான்னா அதுக்கெல்லாம் இது கிடையாது. ஆ, அடுத்த ஆள் பாரு, ஜவஹருக்கு அப்புறம். அடுத்த ஆள்ரா. கார்த்திகேயனுக்கு அப்புறம் யாரு? நான் போட்டேன். அப்புறம் கிருஷ்ணராஜுக்கு அப்புறம் யார? மணிகண்டன் இல்லையா? அப்புறம் மதனா? ஆமாம், டிக் பண்ணுங்க. யாருக்கு நேரம் போறியோ அது நேரம் டிக் பண்ணுங்க. அடுத்துடா. முகேஷ் இல்லையாடா? சரி, நீங்க முடிஞ்சிட்டாடா? சரிடா, யார் பண்ணியிருக்கான்னு பார்த்துருவோமா? இது கேமரா கிட்ட கொண்டு வந்துடா. சரி வாடா, முன்னாடி இப்படி வந்து உட்கார வாடா. மூணு பேர் இப்படி முன்னாடி உட்காரு. ஏய், அந்த மூணு பேர்ரா, அவன் எலெக்ஷன் என்ன மூணு பேர் அப்படி உட்காரு. மற்றெல்லாம் பின்னாடி வந்து உட்கார்றா, நெருக்கமாக உட்கார்றா. அப்போ சரிடா, நம்ம ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு தேர்தல் அலுவலகம் வந்து பார்த்தோம்னா ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ தேர்ந்தெடுக்கிற மாதிரி உனக்கு ஒரு வாக்கு சீட்டை எடுத்து அதை டிசைன் பண்ணி உட்காந்து அதுக்கு ஒரு ஐக்கான் கொடுத்து சின்னம் கொடுத்து, ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிவிடுவோம். சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரம் மாதிரி அவன் என்ன பண்ணுவான், கிளாஸில் போயிட்டு எனக்கு ஓட்டு போடணும்னா கேட்டு இதெல்லாம் பண்ணுவான். இப்போ நேரம் வந்து உங்களை நேரம் இருந்தது, பட் உங்ககிட்ட அந்த இது இல்லை, அதனால் அப்படியே சடனாக பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லி அவன் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லுவான், ஓட்டு கேட்குற மாதிரி கேட்டு வைப்பான், எனக்கு ஓட்டு போடு அப்படிங்கிற மாதிரிலாம். சரியா? அந்த மாதிரியான வாய்ப்பு இங்கே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இந்த முறை. இருந்தாலும் பரவாயில்ல. ஏன் இந்த மாதிரி முன்னெடுப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நீ சமுதாயத்தில் இன்னும் 2 வருஷத்தில் நீ வந்து யார் மக்கள் அதிகாரிகளை, மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரிகளை நீ வந்து பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க போகிற. உங்கள் ஊராட்சி மன்ற தலைவர், உங்கள் தெருவோட கவுன்சிலரு, ஒன்றிய கவுன்சிலரு, மாவட்ட கவுன்சிலரு, எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்லாம் நீ தேர்ந்தெடுக்க போகிறங்கிறதுனால நான் இப்போ சொன்னது தான், நம்ம ஜாதியை சேர்ந்தவங்க, நம்ம மதத்தை சேர்ந்தவங்க, நம்ம இனத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற பாகுபாடெலாம் இல்லாமல் அந்த பதவிக்கு யார் சரியாக பொருத்தமாக இருப்பாங்களோ அவங்கள தான் நம்ம எப்பயுமே தேர்ந்தெடுக்கணும். அப்படி இருக்கிறது தான் நடுநிலையானது. எதையோ ஒன்று சார்ந்து நாம் முடிவெடுக்கிறது இல்லாமல் பொதுப்படையான முடிவெடுக்க கற்றுக்கணும் நீ அப்படிங்கிறதுக்காக தான் வகுப்பு தலைவர் கூட சரி, நீ இந்த மாதிரி யார் சரியாக இருப்பாங்களோ அவங்களுக்கு வந்து நீ தேர்ந்தெடுக்கணுன்றதுக்காக பண்ணது. சரி, இப்போ ஒவ்வொன்றா நம்ம கவுண்ட் பண்ணி பார்ப்போம். யார் அதிக வாக்கு வாங்கியிருக்கானோ அவன் தான் வந்து பார்த்தோம்னா வின் பண்ணதாக பார்ப்போம். சர்மா. அடுத்து இந்த ஓட்டம் வந்து பார்த்தோன்னா சர்மாவுக்கானது. அடுத்து இது வந்து கிருஷ்ணராஜ். இது வந்து கலைச்செல்வன். அடுத்து இந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைச்செல்வனுக்கான ஓட்டு. அடுத்து இந்த ஓட்டு கலைச்செல்வனுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு சர்மாவுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு கலைச்செல்வனுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு கலைச்செல்வனுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு கலைச்செல்வனுக்கானது.
அடுத்து இந்த ஓட்டு கிருஷ்ணராஜுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு வந்து கலைச்செல்வனுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு சர்மாவுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு சர்மாவுக்கானது. அடுத்து இந்த ஓட்டு கலைச்செல்வனுக்கானது. இந்த ஓட்டு கிருஷ்ணராஜுக்கானதுடா. இந்த ஓட்டு சர்மாவுக்கானது. இந்த ஓட்டு சர்மாவுக்கானது. இந்த ஓட்டு கலைச்செல்வனுக்கானது. இந்த ஓட்டு சர்மாவுக்கானது. இந்த ஓட்டு கலைச்செல்வனுக்கானது. இந்த கடைசி ஓட்டு வந்து கிருஷ்ணராஜுக்கானதுடா. எல்லாருக்கும் நீங்கள் ஓட்டு போட்ட எல்லாத்தையுமே வந்து நம்ம பிரித்து கொடுத்துட்டோம். யார் வந்து அதிகப்படியான வாக்கு வாங்கியிருக்கானோ அவன் வந்து முதல் லீடராகவும், இரண்டாவது அதிகப்படியான வாக்கு வாங்கியிருக்கிற வந்து வகுப்போட இரண்டாவது வகுப்பு தலைவராகவும் நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம்டா. சரியா? கலைச்செல்வன் வந்து கொடுறா. மொத்தமாக கலைச்செல்வனுக்கு ஓட்டு போட்டிருக்கிறது 1 2 3 4 5 6 7 8 9 10 பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்கடா. கலைச்செல்வனுக்கான வாக்கு வந்து 10 வாக்குகள் செலுத்தியிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து யாருக்கு பார்ப்போம். குடுறா சர்மா. வணக்கம் மேடம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சர்மாவுக்கான வாக்கு 1 2 3 4 5 6 7 8 வாக்கு வாங்கியிருக்காண்டா சர்மா.
சரி, அடுத்து கிருஷ்ணராஜுக்கான வாக்கு. இந்த கிருஷ்ணராஜ் வாங்கியிருக்கிற வாக்கு 1, 2, 3, 4 பேர் கிருஷ்ணராஜுக்காக வாக்கு செலுத்திருக்காங்கடா. ஸோ இப்போது நமக்கு ஓட்டு செலுத்திருக்கிறத வச்சு பார்க்குறப்போ யார் அதிகப்படியாக வாக்கு வாங்கியிருக்கான்? கலைச்செல்வன் வந்து 10 வாக்குகள் வாங்கி மற்ற வேட்பாளரோட முன்னிலையில் இருக்கான்பா. அதனால் யார் இப்போ வின் பண்ணியிருக்காங்க? வகுப்பு தலைவரோட தேர்தலில் அதிக வாக்குகள் வாங்கி நம்ம கலைச்செல்வன் வந்து இன்னிலிருந்து கணினி பயன்பாடுகள் 11ஆம் வகுப்புக்கான பாடத்துக்கான வகுப்பு தலைவர். சரியா? ஓவரால் 11th டிக்கு உங்கள் கிளாஸ் டீச்சர் யாரை வச்சுருக்காங்களோ அவங்க இருந்துக்கோ, இல்லை இவங்களே இருக்கிறதுக்கு விருப்பம்னாலும் ஓகே. நாம் வந்து கணினி பயன்பாடுகள் பாடத்துக்கு வந்து நம்ம கலைச்செல்வன் வந்து முதல் லீடராக வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். வாடா, கிளாப் பண்ணுற அடியே அவனுக்கு. முன்னாடி வாடா கலைச்செல்வன். சரி, கலைச்செல்வன் வந்து 10 பேர் வந்து அவன் கண்டிப்பாக நல்ல சூட்டபுளாக இருப்பான் அப்படின்னு நம்பி போட்டிருக்க. உண்மையாக அவனோட இது வருங்காலங்களில் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா யார்? சர்மாடா. 8 வாக்குகள் வாங்கியிருக்கான்டா. சர்மா வந்து பார்த்தோம்னா 8 வாக்குகள் வாங்கி 2ஆம் இடம் பிடிச்சிருக்கான். சரியா? ஸோ இரண்டாவது வகுப்பு தலைவராக நம்ம வந்து சர்மாவை தேர்ந்தெடுக்கிறோம். கிளாப் பண்ணுறோம் அவங்களுக்கு. என்னடா உங்களுக்கான வாக்கு செலுத்துறது வச்சுக்கோ. எவ்வளோ மெமரபுளாக இருக்குமான்னு தெரில ஃப்யூச்சரில் முன்பே கொடுத்துட்றாங்க. கிருஷ்ணராஜ் வந்து பார்த்தா அப்படின்னா முன்னாடி வாடா. கிருஷ்ணராஜ் வந்து 3வது இடம் பிடிச்சிருக்கான். ஸோ அவனுக்கும் வாழ்த்து தெரிவிப்போம்டா. சரிடா. சரி, கிருஷ்ணராஜ் வந்து உட்காந்துடா. கிருஷ்ணராஜ் உட்காந்துக்கோ. சரிடா, இப்போ முதல் வகுப்பு தலைவராக வந்து கலைச்செல்வன் வந்து எல்லோரும் தேர்ந்தெடுத்திருக்க. நீங்கள் என்ன நினைக்கிற? கண்டிப்பாக அவன் வந்து சூட்டபுளாக இருப்பான்னு நினைக்கிறியாடா? ஆ, யார் யார் யாருக்கு போட்டோம்லாம் வெளிப்படையாக சொல்லிக்காத, பரவாயில்ல, உனக்குள்ளே இருக்கட்டும். கலைச்செல்வன் சரியாக இருப்பான்னு நினைக்கிறியாடா? ஆ சரி, கலைச்செல்வன் நீ என்னடா சொல்ல வர? உன்னை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, கணினி பயன்பாடுகள் வகுப்புக்கு தலைவராக நீ இருப்ப அப்படிங்கிற மாதிரி. நீ எதுவும் சொல்ல விரும்புறியா? என்ன சொல்ல விரும்புகிற?
அவங்கள பார்த்து பேசு. அவங்கள நன்றி தெரிவிக்கணும்ல. ஏன்டா அவனுக்கு ஓட்டு போட்டிருக்கானுங்க, உனக்கு நன்றி சொல்லு. நீ என்ன பண்ண போகிற, எப்படி வகுப்பெல்லாம் பார்த்துக்க போகிறேன்னு சொல்லு. பெரிய டைம் ஆயிடுச்சு, போகலாம்.
வாக்களித்த அனைவருக்கும் நன்றி.
வேற வேற என்ன சொல்லு? வேற சொல்கிற அவனுக்கு என்ன பண்ண போகிற? நல்ல தலைவராக இருக்க போறியா? முன்னுதாரணமாக இருக்க போறியா? சரியாக வழி நடத்த போறியா? கண்டிப்பாக இருப்பில்ல? ம், சரிடா. நீடா சர்மா பேசலாம்டா, பேசணும்டா. அதுக்கப்புறம்லாம் நிறைய பேசணும், நிறைய இது பண்ணணும். அதுதான் இந்த மாதிரிலாம் பண்ணுறது, புரியுதா? இதெல்லாம் போக்கணுங்கிறதுக்காக தான், இல்லாட்டி அழகாக கொண்டு போகலாம், புரியுதா? பேசு, நிறைய பேசணும், சொல்லணும். சொல்கிறா சர்மா.
வாக்களித்த அனைவருக்கும் நன்றி.
நன்றி. ஆ, வேற வேற எதுவும் சொல்கிறதுனா பேசலாம்டா. சரி, பரவாயில்ல. ரெண்டு பேரும் ஒன்றா இணைஞ்சு, சரியா? நான் வகுப்பு தலைவர்னா ஒன்றும் இல்லை, நம்ம உங்களை வகுப்பு எப்போ வரணும் போகணும், வேறு வந்து நம்ம வந்து தேர்வு வைக்கிறப்போ அதுக்கு எப்படி என்ன பண்ணணும், இந்த வகுப்பறையை வந்து எப்படி தூய்மையாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் முன்னெடுத்து பண்ண போகிற. ஏதோ நீ வகுப்பு தலைவருங்கிறதுனால முழுசாக எல்லாமே நீ தான் இல்லை, எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுவோம். அதுக்காக நீ வந்து இப்போ இவனுக்கு ஓட் போட்டு நீ செலக்ட் பண்ணிட்டுங்கிறதுனால எல்லாமே அவன் தான் பண்ணுவான்னு கிடையாது, புரியுதா? அவனுங்க வந்து தகவல்களை என்கிட்ட இருந்து கேட்டு கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேகரித்து கொண்டு வந்து கொடுப்பான். அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ. மற்றபடி நீயும் எல்லாம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும் தான். இங்கே குப்பையாக இருக்குது, குப்பையை பெருக்கிறதோ துடைக்கிறதோ, இல்லை நம்ம இந்த வகுப்பறை தூய்மையாக வச்சுக்கிறதோ, இல்லை மதிப்பெண் எடுக்கிறதோ, எல்லாத்துலேயும் நீயும் தான் இருக்கணும். அவனுக்கு ரெண்டு பேர் தான் இந்த வகுப்புன்னு கிடையாது, சரியா? அவனுக்கு ரெண்டு பேர் இப்போதைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒவ்வொருத்தரோட செயல்பாடை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்குன்றதுனால இவனோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம கண்டிப்பாக அவனுங்களை இது பண்ணிக்கலாம். வேறு எதுவும் சொல்கிறியாடா? வேறு ஒன்றும் இல்லையா? சரிடா, ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கூடா. ரெண்டு பேரும் கை கொடுக்குற மாதிரி எங்கே எங்கே பாரு. இந்த ஃபோட்டோ பல வருஷத்துக்கு இருக்குண்டா, சரியா? சரி, ஓகேடா. வேறு யாரும் அவனுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு கை கொடுக்குறதுக்கு யாரும் வரியா? ஆ, சரி. வகுப்பு தலைவராக தேர்ந்தெடுத்துருக்கீங்க, அவனுக்கு எதனா ப்ரைஸ்லாம் கொடுக்கலாமாடா எதுவும்? ஆ, சாக்லேட் இது பாரு, கொடுத்து அவனுக்கு வாழ்த்து தெரிவித்து அடுத்த வகுப்பு போயிடலாம் பாரு. வா, யாரும் வாழ்த்து தெரிவிக்கிறோம் வாழ்த்து தெரிவி, இல்லைங்கிறவன் பரவாயில்ல. அங்கே இருக்கு பாரு, சாக்லேட் இருக்கு பாரு, முன்னாடி இருக்குது பாரு. இல்லை வேறு எதுனா நீ எதனா கொடுக்க போகிறதெல்லாம் கொடுக்கலாம். யாருக்கு வாழ்த்து தெரிவிக்க போகிற, யாருக்கு என்ன கொடுக்குற? சரிடா, சரி. ம், அமைதியாகவே இருந்தா போகிற ரெண்டு பேருமே, ஏண்டா? ஆ, வேறு யார்? ம், சரி. வகுப்பு தலைவராக தேர்வானதுக்கு சர்மாவுக்கு பேனா பரிசளிச்சிருக்கான். வேறடா? வேற வந்து இவர் சிவராஜ் வந்து கலைச்செல்வனுக்கு ஒரு பேனா பரிசளிச்சிருக்கான். சரிடா. வேற? சூப்பரா சூப்பரா. ஆக்சுவலாக என்னென்னா கிருஷ்ணராஜ் வந்து அவனுக்கு அவன் ஓட்டு போட்டுக்கவே இல்லை, ஒரு பெரிய இது. சரி. ம், சஞ்சய் வந்து சர்மா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பேனா பரிசு அளிச்சிருக்கான். வேறடா? ராகவன் வந்து சர்மாவுக்கு பரிசளிச்சிருக்கான். சரிடா, அவ்வளோதானடா? சரிடா, பரவாயில்ல. சிறப்பாக இந்த வகுப்பு தலைவர் தேர்தல் வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. நம்ம இன்னும் நிறைய பண்ணுவோம். இது ஆக்சுவலாக இன்றைக்கி நாளைக்கு தேர்வுங்கிறதுனால விரைவாக முடிச்சிட்டோம். சரி, பார்ப்போம்டா, இவனோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அடுத்தடுத்த காலங்களில் சரியாக இருந்தோம்னா 12ஆம் வகுப்பு வரலும் இவனுக்கு தான் இருப்பானுங்க. எல்லாத்துக்கும் முன்னெடுப்பாக இவனுக்கு தான் நான் பயன்படுத்துவேன். மற்ற மாணவர்களும் யார் சிறப்பாக இருக்கே கண்டிப்பாக அவங்களை நம்ம முன்னெடுத்து போவோம். சரிடா, தேர்தலை வந்து சரியான முறையில் நடத்தி அதே போல் வகுப்பு தலைவர் முதல் இடத்துல வந்து கலைச்செல்வனும் இரண்டாம் இடத்துல சர்மாவும் இருக்கானுங்க. ரெண்டு பேரும் கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு வந்து முன்னுதாரணமாக இருப்பானுங்கன்ற நம்பிக்கையோடு தான் அவங்க நிற்க வச்சது. கண்டிப்பாக இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். சரிடா, நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம்டா. நன்றிடா.